Praise Lord brothers and sisters, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை 1 கொரிந்தியர் புஸ்தகம் 1வது அதிகாரம் 18வது வசனம். சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவபலனாய் இருக்கிறது. <clears throat> அன்பு தேவ பிள்ளை, இந்த நாட்கள்ல நீங்க அநேகர்கிட்ட போய் சில சுவிசேஷத்தெல்லாம் சொல்ல போனா ஒவ்வொரு ஜனங்கள்ட்டையும் பாருங்க, நல்ல மனுஷன் நல்லதை தெரிந்து கொள்வான், அப்படிதானே? நம்ம இப்ப பாவக்கா கசக்குன்னு சொன்னா சின்ன பிள்ளைங்களை சொல்லுவோம், பாவக்கா கசக்குதுன்னு சொல்லி வேண்டாங்க. ஆனா பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, இல்ல பாவக்கா வந்து கிச்சன்ல குழம்பு வச்சா சூப்பரா இருக்கும், உடம்புக்கு நல்ல சத்தான இதுன்னு சொல்லுவாங்க. ஆனா சின்ன பிள்ளைகளுக்கு அப்படி தெரியாது. அதே மாதிரி ஒரு சின்ன பிள்ளை ஒரு பிளேடு எடுக்குது, பிளேடோ கத்தி எடுத்துட்டு வச்சு விளையாண்டுட்டே இருக்கு கையில. அப்போ பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, மக்களே இப்படி விளையாடக்கூடாது, கையில வந்து வெட்டி விட்டுரும், அவர் சோரம் அந்த ரத்தம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதானே? அது எப்படி அப்படிதானே தேவ பிள்ளையே? அதே மாதிரிதான் இந்த நாள்ல வேதத்துல பாருங்க, கெட்டு போகிற வேத வசனம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்காம். யாருன்னா ஒருத்தன் குடிச்சிட்டு சிவில் சப்ளை இந்த பார்ல எங்கேயோ குடிச்சு போறாங்க, போதையில ரோட்ல விழுந்து கிடக்கிறவர்கிட்ட போய் சொல்லிட்டு, நீங்க இப்படி குடிக்க கூடாது, குடிச்சனால தானே இப்ப கீழே விழுகுறீங்க, நீங்க இவ்வளவு காலையில இருந்து சாயந்தரம் வரை வேலை செஞ்சு அந்த கஷ்டப்பட்டு சம்பாதித்த நீங்க வீட்டுக்கு கொடுக்காம இப்படி குடிச்சிருந்தா உங்க குடும்பமும் பொழைக்காது, உங்க வாழ்க்கையும் அழிஞ்சு உங்க சரீரமும் செத்து போயிடும், அப்படித்தானே சொல்லுவோம். இதே மாதிரிதான் களவு பண்றவங்க, திருடர்கள், கொலை பண்றவங்க, லஞ்சம் வாங்குறவங்க, தன்னுடைய வேலையை மிஸ்யூஸ் பண்றவங்க, தன்னுடைய அநேக கருத்து சொல்லலாம். அப்போ அப்படிப்பட்ட மனிதரோடு நீங்க பேசி பாருங்க, வேதத்தை பறிச்சு வேதத்துல இப்படி இருக்கு, நீங்க அதனால அது கீழ்ப்படிங்க, இப்படி எல்லாம் செய்யாதீங்கன்னா உங்களோட அதிகமா அவங்க சொல்லுவாங்க, உங்களோட எங்களை அதிகமா தெரியும், நீங்க கிளம்புங்க. மெட்ராஸ்லாம் சொல்லுவாங்க, கிளம்பு கிளம்பு காத்து வரட்டுன்னு. எப்படின்னா அவங்களே நல்லவங்களை பிடிக்கவே செய்யாது. ஏன்னா நல்லவங்கன்னு ஸ்கூல்ல போய் பாருங்க, நல்ல பசங்க படிக்கிற பசங்க எல்லாம் படிக்காதவங்க, டேய் இப்படி படிக்கலாட்டி நம்ம வேற ஏதாச்சும் கூலி வேலைக்கு தாண்டா போகணும்னு சொல்லுவாங்க. படிக்காத பசங்க என்ன சொல்லுவாங்க, டேய் போடா பாலு அந்த சொல்லுவாங்களே, எப்படி சொல்லுவாங்க, நக்கல் அடிப்பாங்க, இது ஒரு பழம், இதெல்லாம் தேராத கேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனா படிக்கிற பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் அடுத்து மேல போயிட்டு இருப்பாங்க. இந்த படிக்காத ஜனங்கள் என்னங்க, மற்றவங்களை குறை சொல்லி குறை சொல்லி அவங்க நக்கல் அடிச்சு நக்கல் அடிச்சு கீழே போய் லாஸ்ட்ல கூலி தொழில் தான் போவாங்க. அது பாத்தீங்களா? இதே மாதிரிதான் வேதத்துல ஆண்டவர் என்ன சொல்றாரு, கெட்டு போகிறவர்களுக்கு வேதவசனம் பைத்தியமா இருக்குது. நம்ம ஒரு கெட்டு போகிற மனுஷன் போய் எதை சொன்னாலும் அவன் மண்டையில ஏறவே ஏறான்னு சொல்லுவாங்க. ஆனா அவனுக்கும் ஆண்டவர் ஒருவேளை ஒரு சான்ஸ் கொடுப்பாரு. எவ்வளவு கெட்டவங்களா இருந்தாலும் ஆண்டவருக்கு எல்லாரும் அவருடைய பிள்ளைகள் தான். நமக்கு 2 பிள்ளைங்கள் 4 பிள்ளைங்க இருந்தாலும் அந்த பிள்ளையில ஒண்ணு கெட்டு போச்சுனாலும் அது ஏன் பிள்ளை இல்லை, பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிறந்தது நம்ம சொல்ல முடியாதுல்ல, அது நமக்கு பிறந்தது தானே. அப்படிதான் நம்ம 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 யாரு, நம்ம பரம தகப்பனாகிய இயேசுகிட்ட போகும்போது அவர் என்னன்னா அவருக்கு பிள்ளைகள் தான் நம்ம. அல்ல இதை கேட்கிற நீங்களானாலும் நானும் இருந்தாலும் அவருக்கு பிள்ளைங்க. அப்படி இருக்கும்போது அவர் நம்மளை விட்டுருவாரா?
அவரு 100 ஆடு, 100 ஆடை அதை பாருங்க, 100 ஆடுல ஒரு ஆடு காணாம போனாலும் அந்த ஒரு ஆட்டுக்காண்டி தேடி போறாராம். அப்ப கோடிக்கணக்கான ஜனங்கள்ல உங்களையும் என்னையும் அவர் தேடி வராம இருப்பார். என்னை தேடி வந்த ஏசப்பா உங்களையும் இந்த செய்தியை பார்த்து கேட்கிற உங்களையும் ஒரு நாள் தேடி வருவாரு. இந்த கேட்கிறவங்க ஒரு நாள் தேடி வந்திருந்தாருன்னா ஒண்ணும் இல்லை. இதுவரை இயேசுவை அறிய வேண்டிய விதத்துல நான் அறியலப்பா, ஏதோ அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க. ஆனா கிறிஸ்தவர்களே லஞ்சம் வாங்குறாங்க, கிறிஸ்தவங்களே குடிகாரங்க இருக்காங்க, கொள்ளைக்காரங்க இருக்கிறான், மனசாட்சி கெட்டவன் இருக்கிறான். நீங்க அவங்கள பார்க்க கூடாது. அவங்க கிறிஸ்தவர்களே இருக்காங்களா இல்லையா நமக்கு தெரியாது. வேதத்தை பாருங்க, ஏசப்பா என்ன சொல்றாரு அதுக்கு கீழ்ப்படிங்க. பைபிள் உண்மையானதான். ஆனா இதை ஃபாலோ பண்ணாத கிறிஸ்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள நம்ம கிறிஸ்தவங்க லிஸ்ட்லயே எடுக்க முடியாது. ஏன்னா அவங்க பேர் கிறிஸ்தவங்கள், அவங்க வாழ்க்கையில கிறிஸ்தவனா என்ன தெரியும் செய்யாது. கிறிஸ்துமஸ்க்கு ஸ்டார் போடுவாங்க, நல்ல நாள்னா எதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆனா என்ன செய்வாங்க, அறுத்த கைக்கு உப்பு வைக்க மாட்டாங்க. சொல்லுவாங்களே, ஒரு 10 பைசா பிச்சைக்காரன் கூட போட மாட்டாங்க. அப்படிப்பட்ட கிறிஸ்தவர்கள் பெருகிட்டு இருக்காங்க. ஆனா படிப்புல பார்த்தா அந்த துறையில PhD முடிச்சிருப்பாங்க. ஆனா அன்புன்னா என்னன்னே தெரியாது. அப்படின்னு கிறிஸ்தவங்க இருக்காங்க. எல்லா மதத்திலையும் இருக்காங்க. எந்த மதத்தையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா மதத்திலையும் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களா இருக்காங்க. மதம் நமக்கு முக்கியம் கிடையாது. நம்ம மதம் முக்கியம். ஏசப்பாவுக்கு மதம் முக்கியம் கிடையாது. அவர் எல்லாருக்கும் ஆண்டவர், அவ்வளவுதான். நம்ம ஆண்டவரை இந்த பைபிளை பாருங்க, ஆண்டவரை நோக்கி பார்த்தோம்னா அவர்கிட்ட எந்த பழுதும் இல்லை, குற்றம் இல்லை, குறை இல்லை. அவரு நீதிமான். அவரை தான் ஃபாலோ பண்ணணும். டீச்சர் சொல்லி தந்த பாடங்களை தான் ஃபாலோ பண்ணணும். டீச்சர்ஸ் என்ன சொல்றாங்க, மக்களே நாளைக்கு இதெல்லாம் படிச்சுடுவாங்கன்னா அதை தான் படிச்சுட்டு போகணும். தவிர பக்கத்துல நம்ம 10th படிக்கிற, நம்ம 12th படிக்கிற பிள்ளைகள் இல்லை நம்ம 1ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைகளுக்கு சப்ஜெக்ட் வாங்கி படிச்சுட்டா போக முடியும்? நம்ம படிக்க சொன்னது என்னது? நம்ம சப்ஜெக்ட், அதை மட்டும் தானே படிக்கணும். அதே மாதிரிதான் ஏசப்பாவை நோக்கி பார்க்க தானே ஜனங்கள், அவரை நோக்கி பார்த்தா நம்ம தப்பி பொழைச்சிருவோம். ஆனா இதுல இந்த தப்பி தவறு செஞ்சிருக்கிற மனுஷனை போய் பார்த்தோம்னா நம்ம ஐயோ அவங்களும் கிறிஸ்தவர்கள் தானே, அவங்களும் இவங்க தானே, அவங்களையும் அவங்க தானே, அவாள் தானே, இவாள் தானே பார்த்தா மாட்டிக்கிடுவோம். அதே இது ஏசப்பா நேரா பாருங்க, அவர் எந்த பாவம் செய்யாதவர், அவர் பரிசுத்தர், அவர் நம்மளை படைத்தவர். அவரை நோக்கி பார்த்தா நம்ம வெக்கப்படவே மாட்டோம். நம்மளுடைய கண்ணீர், வேதனை, பாடு, உபத்திரம் எல்லாத்துக்கும் ஒரு மருந்து வச்சிருப்பாரு. உங்களுடைய எல்லா நீங்க என்ன இப்ப நினைக்கிறீங்க அந்த காரியத்துக்கு ஒரு சொல்யூஷன், ஒரு மருந்து உண்டு. ஹல்லேலூயா. பாருங்க, கெட்டு போறவர்களுக்கு வேதவாசனம் பைத்தியமா இருக்காங்க. இந்த செய்தியை கேட்கிற நீங்க கூட ஒருவேளை நீங்க தேவ பிள்ளைகள், நீங்க கெட்டு போக மாட்டீங்க. ஏன்னா இந்த செய்தி கேட்டதுல இருந்து இனி நீங்க என்ன செய்யறீங்க, கெட்டு போக ஆண்டவர் விடவே மாட்டாரு. ஏன்னா ஆண்டவர் ரட்சிகருமா இயேசு கிறிஸ்து காணாமல் போன உங்களையும் என்னையும் தான் தேடி வந்திருக்காரு. நம்ம தான் அநேகருக்கு விதைக்கணும் வார்த்தைகளை. அதனால ஆண்டவர் சமூகத்துல இந்த நாட்கள்ல நீங்க எவ்வளவு கெட்டு போய் இனி என் வாழ்க்கையில எழும்பவே முடியாது, என்னால காப்பாற்ற முடியாது, கடவுளே வந்தாலும் காப்பாற்ற முடியாது மட்டும் நினைக்காதீங்க. உங்களை காட்டிலும் மோசமான 1000 மடங்கு தப்பு செஞ்சவங்களே காப்பாத்தி ஆண்டவர் மீட்டு கொண்டு வந்துட்டாரு. ஹல்லேலூயா. அப்படி இருக்கும்போது உங்களை கொண்டு வர மாட்டாரா? ஹல்லேலூயா. அந்த ஆண்டு உங்களை மீட்டு கொண்டு வர ஆண்டவர் சமூகத்தை ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா.
பரிசுத்த தகப்பனே இயேசப்பா, சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்குதுன்னு சொன்னியப்பா. ஆண்டவரே, உம்மை பற்றுகிற தேவ பிள்ளைகளை மட்டும் ஆண்டவரே, அது ஆண்டவரே தேவ பலனாயிருக்குன்னு சொன்னது போல இந்த தேவ பலனான தேவ வசனத்தை இந்த செய்தியை பார்த்து கேட்கிற தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில எப்பேற்பட்ட கெட்டுப்போன சூழ்நிலை இருந்தாலும் அவங்கள பரிசுத்தப்படுத்துவீங்கப்பா. இழந்து போனதை திருப்பி கொடுக்கிற ஆண்டவர் பலவீனத்தை நீக்கி போடுங்கப்பா. எதையெல்லாம் ஆண்டவர் மனசுல சிந்தனையில போட்டு ஒரு மனநிலையில பாதிக்கப்பட்டவர்களை போல இருக்கிறாங்களோ அந்த நிலைமையெல்லாம் மாற்றி கெட்டுப்போன ஆண்டவரே மனுஷ அந்த கெட்டுப்போன மனுஷன் திருத்த வந்த தேவன் இந்த கெட்டுப்போன மனிதர்கள் யாரெல்லாம் இந்த செய்தி கேட்கிறாங்களோ அதில் தன்னுடைய இருதயத்தை கெடுத்து போட்டு என்னால இதுல இருந்து வெளியே வர முடியாதுன்னு இருக்கிறவங்கள அந்த பிசாசின் பிடியிலிருந்து மீட்டு கொண்டு வருவீராக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.